வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்கலாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நமக்கு வந்து பார்த்தாங்கன்னா இன்னும் சிறிது நேர சிறிது நேரத்தில் இந்த பிஆர்டிஇ மற்றும் யூஜிடிஆர்பியோடைய ஆன்சர்ஸ் கீஸ் எல்லாமே வெளியிட போகிறாங்க. ஸோ அந்த ஆன்சர் கீஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அன்அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் எல்லாமே நம்ம சேனலில் உங்களுக்காக இன்னும் சற்று நேரத்தில் பதிவிடப்படும். கவலையே பட வேண்டாம். ஸோ இந்த ஆன்சர்ஸ் கீஸ் எல்லாமே நீங்கள் பயன்படுறதுக்காக மட்டும்தாங்க உங்களுக்கு இதை நாங்கள் வழிவகை செஞ்சிட்ருக்கோம். இந்த யூஜிடிஆர்பியுடைய ஆன்சர் கீஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய நேரத்தில் தற்சமயம் இருக்குங்க. ஸோ பல்வேறு க தரப்பட்ட போராட்டங்களை தாண்டி இந்த தேர்வு வந்து பார்த்திங்கன்னா நடைபெற்று வருகிறதுங்க. ஸோ இந்த தேர்வுடைய ஃபைனலான ரிசல்ட்ஸு, யார் யாருக்கு பணி நியமனங்கள் கிடைக்கும், டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு எதன் அடிப்படையில் பணி நியமனங்களை கொடுப்பாங்க அப்படின்றது உரிய ஒரு முக்கியமான தகவல்கள் இன்னும் இன்று இல்லைன்னா நாளை, அதிகபட்சம் இன்னும் இரண்டு தினங்களில் இதற்குண்டான அப்டேட்டை நாம் எதிர்பார்க்கலாம். ஸோ மக்களே கவலைப்பட வேண்டாம். யூஜிடிஆர்புடைய ஆன்சர் கீஸ் எல்லாமே இன்னும் சிறிது நேரத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். கீழே லிங்க்கில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.